அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சுக்கிரன் தரும் தாமத திருமணம் அப்படிங்கிற ஒரு வகையில் நம்ம பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக நம்ம சில விஷயங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த தினமொரு ஜோதிட தகவல் பகுதி கொடுக்குறப்ப ஒரு சாஸ்திரங்கள் ரீதியாக சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன் வகையில் இன்றைக்கி ஒரு 2 டிப்ஸ் எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி இருக்கு இல்லையா, அந்த அஷ்டமியிலையும் சதுர்த்தசி திதியிலையும் ஒரே ஒரு வேளை மட்டும் நம்ம சாப்பிட்டு அதாவது உங்களுக்கு விரதம் இருந்து சிவபெருமானை நீங்கள் பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளும் தீரும், உடல் வலிமையானது அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அடுத்ததா இன்னொரு டிப்ஸ், அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, காலையில் 3 மணியிலிருந்து சூரிய உதயத்திற்குள்ளாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களே, அவங்க நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, சிறந்த ஞானியாக அவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க வேண்டியது சுக்கிரன் தருகின்ற தாமத திருமணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த சுக்கிரன் யாருக்கு தாமதமாக தரும் என்றால் ஆண்களுக்கு அதிகமான பாதிப்பினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த சுக்கிரன். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமானாலோ, சரி, நீச்சமானாலோ அல்லது லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில், சரிங்களா, 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் பலம் இழந்து போவதாக அர்த்தம். அப்படி இருந்தாலோ கண்டிப்பாக இவர்களுக்கு தாமத திருமணம் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரி, இப்போ இந்த இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. சுக்கிரன் ஒரு இடத்துல இருக்கார், எங்க வேணாலும் வச்சுங்க, சுக்கிரன் ஏதோ ஒரு இடத்துல இருக்கார். ஆனா அதுக்கு வீடு கொடுத்துருப்பார்ல ஒருத்தர், அந்த வீடு கொடுத்த நபர் லக்னத்துக்கு 6, 8, 12 இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தாமதப்படுத்துகிறது. புரியுதுங்களா? அடுத்து வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் 6, 8, 12 போய் அமர்ந்திருக்கிறார். மறைவு ஸ்தானத்தில், லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்திலே அமர்ந்திருந்து அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தாங்கல்ல, அவர் நீச்சமாகவோ, சரிங்களா, அவரும் 6, 8, 12லேயோ இல்லை அஸ்தங்கமோ அதுமாரி ஆகியிருந்தாலும் கண்டிப்பாக ஜாதகருக்கு திருமண தடையானது வரும். அதே மாதிரி சுக்கிரன் திதி சூனியத்தில் அமர்ந்திருந்தாலும், சரிங்களா, திதி சூனியத்தில் அமர்ந்திருந்தாலும், சுக்கிரன் சனியோட இணைவு பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக தாமத திருமணம், திருமணத்தில் பிரச்சனைகளை கொடுக்கிறது. இன்னொரு விஷயம், சுக்கிரன் நீச்சமாகி அந்த புதன் உங்களுக்கு கன்னியில தான் நீச்சமாகும். அப்போ அந்த புதனும் 6, 8, 12லேயோ இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தால், சரிங்களா, இப்போ என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தாமத திருமணம் கண்டிப்பாக அவர்களுக்கு அப்படிதான் இருக்கும். தாமத திருமணமாகத்தான் அவர்களுக்கு இருக்கும். சரிங்களா நண்பர்களே, நாம் இதுவரைக்கும் சுக்கிரன் தருகின்ற ஒரு தாமத திருமணத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நண்பர்களே, வருகின்ற 2ஆம் தேதி, ஜனவரி மாதம் 2ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றது. அடிப்படை ஜோதிட வகுப்பு. இதில் ஜோதிடம் அப்படிங்கிறது கற்றுக்கணும்னு ஆசைப்படுற அனைவர்களுக்கும் உரித்தான ஒரு வகுப்புங்க. ஒரு மாத வகுப்பு, 30 நாட்கள் கண்டினியூஸாக உங்களுக்கு பாடங்கள் வரும். இதற்கான கட்டண விவரங்களையும் என்னென்ன விஷயங்கள் நடத்த போகிறோம் அப்படிங்கிற அந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களையும் பெறுவதற்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க அடிப்படை ஜோதிடம் ஒரு மாத வகுப்பு. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.